Hello friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம காவேரி இருந்துட்டு விஜய், குமரன், நிவின் இவங்க மூணு பேருமே ரொம்பவே சுவாரஸ்யமாக பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து இவங்க என்னதான் பேசிட்டு இருப்பாங்க, ரொம்ப நேரமாக பேசிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே நின்றுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம சாரதா இருந்துட்டு வந்து என்னடி யோசிச்சுட்டு நின்றுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் காவேரி இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, இவங்க மூணு பேருமே ரொம்ப நேரமா ஏதோ பேசிட்டே இருக்காங்க, ரொம்ப சுவாரஸ்யமா பேசிட்டு இருக்காங்க, அவங்க என்னதாம்மா பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கிட்ட கேட்கவும் சாரதா இருந்துட்டு, ஏ இதெல்லாம் கூட கேட்பேடி, அவங்க ஆஹ் ரொம்ப நாள் கழிச்சு மூணு பேரும் ஒண்ணு சேர்ந்திருக்காங்க, அவங்களுக்கு பேசுறதுக்கு என்னமோலாம் இருக்கும், அதெல்லாம் நீ ஏன்டி கேட்கிற, நீ கம்முன்னு வாடி அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சாரதா இருந்துட்டு ஆஹ் நம்ம ஆஹ் கங்காக்கும் காவேரிக்கும் ஜூஸ் எடுத்துட்டு போய் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் வந்துட்டு, இங்க பாருங்க பிரதர், இந்த பிளான்ல மட்டும் எதுவுமே நம்ம மாறவே கூடாது, கண்டிப்பா பசுபதியோட பையனை நம்ம தூக்குறோம், தூக்கி அவனை மிரட்டி கண்டிப்பா ஆஹ் வீட்டு பத்திரத்தை வாங்கி சாரதா அத்தை கிட்ட கொடுக்குறோம், இதுதான் பிளான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் மூணு பேரும் ஒரு சபதமும் போட்டிருக்காங்க, இந்த இந்த முயற்சி நல்லா வெற்றிகரமா முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில நிவின் இருந்துட்டு, அம்மா போயிட்டு பசுபதியோட ராகவன் நம்மளே போயிட்டு ஏர்போர்ட்ல பிக்கப் பண்ணிட்டு வந்துடலாமா, ஆஹ் நீங்க பசுபதி அங்கிள் கிட்ட கேக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நம்ம நிவினோட அம்மா இருந்துட்டு யோசிக்கிறாங்க, இல்லடா வேணாடா, ஆஹ் அவங்களே போய் கூட்டிட்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இல்லம்மா பசுபதி மாமா ஊர்ல இருக்கிறாருல்ல, அவர் எப்படி வந்து இங்க கூட்டிட்டு போவாரு, நம்ம போயிட்டு கூட்டிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம நிவினோட அம்மா இருந்துட்டு யோசிக்காம பசுபதிக்கும் கால் பண்ணி கேட்குறாங்க, ஆனா நான் ராகவை போயிட்டு நானே பிக்கப் பண்ணிட்டு வந்துடவா, நீங்க டைரக்டா எங்க வீட்டுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், ஆஹ் சரி தங்கச்சி நீயே போயிட்டு போயிட்டு சேஃபா கூட்டிட்டு வந்துரு, நான் உங்க வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராகினியும் பசுபதியும் ஊருக்கு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாரதா இருந்துட்டு காவேரி கிட்ட, என்ன மூணு பேருமே ஆளே காணோம் காலையில இருந்து அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஆஹ் அதுதாம்மா எனக்கும் தெரியல, சொல்லாம கொள்ளாம எங்க போனாங்கன்னே தெரியல, ஆஹ் குமரன் மாமாவையும் காணோம், விஜயும் காணுமா, எங்கன்னே தெரியலமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நிவின் இருந்துட்டு ஏர்போர்ட்டுக்கும் போயிடுறாரு. போயிட்டு ஆனா அந்த ராகவையும் பிக்கப் பண்ணிட்டு வழியில வந்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன என்ன மச்சான் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தமாசா பேசிட்டு வராங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம பசு ராகவ் இருந்துட்டு, என்ன மாமா இப்படி எல்லாம் பேசுறீங்க, நல்லா இருக்க மாமா, நீங்க நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம நிவின் இருந்துட்டு அவங்க அம்மா கிட்ட, இங்க பாருங்கம்மா, நானும் மச்சானும் கொஞ்சம் தனியா பேசணும், நீ அந்த கார்ல வந்துடுறியாமா அப்படின்னு சொல்லிட்டு காரை நிப்பாட்டி வேற ஒரு காரில் நம்ம நிவினோட அம்மாவை வர சொல்லிடுறாங்க. நம்ம நிவினோட அம்மாக்கு என்னன்னே இவன் என்ன செய்யறானே தெரியல, அப்படியே குழம்பி போய் நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம நிவின் இருந்துட்டு அந்த கார்ல ஏத்திட்டு போயிடுறாங்க. நம்ம நிவின் இருந்துட்டு, என்ன மச்சான் நீ என் கூட வரத்துக்கெல்லாம் சம்மதிச்சுட்ட, என் மேல உனக்கு டவுட் வரல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல இல்ல எனக்கெல்லாம் டவுட் வரல மாமா, நீங்க அப்போ அப்ப இருந்த மாமா மாதிரி இப்போ இல்ல, நீங்க ரொம்ப மாறிட்டீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நார்மலா பேசிட்டு வராங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் தூரம் போன உடனே வழி மாறி போடு வழி மாறி போறாங்க. என்ன மாமா வழி மாறி போறீங்க, நீங்க எங்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நம்ம நிவின் இருந்துட்டு மச்சான் வாங்க மச்சான் நம்ம ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிவின் இருந்துட்டு சமாளிச்சுட்டு கூட்டிட்டு போறாரு. ஆனா கொஞ்ச நேரம் தான் நம்ம நிவினால சமாளிக்க முடியுது. அதுக்கப்புறம் நம்ம நிவினால சமாளிக்க முடியாததுனால ஆஹ் ராகவுக்கு வந்து உம் மயக்க மருந்து அடிச்சு விட்டுறாரு. இவன் என்னடா தொல்லையா இருக்கு, ஆஹ் தொண தொண தொணன்னு பேசிட்டே இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு மயக்க மருந்தும் அடிச்சு விட்டுறாரு. நம்ம ராகவும் மயங்கி விழுந்துடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம குமரன் இருந்துட்டு விஜய்க்கு கால் பண்ணி, விஜய் சக்சஸ் விஜய், ராகவை நான் கடத்தியாச்சு, இப்போ எங்க கொண்டு வரணும்னு மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆஹ் நான் ஒரு இடம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, அந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நிவினும் ஓகே பிரதர் நான் அந்த இடத்துக்கு வந்துடுறேன், குமரன் அண்ணன் எங்க இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஓ என் என் பக்கத்துலதான் இருக்காரு பிரதர், நீங்க தைரியமா கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம நிவினும் ஆஹ் ஸ்டா ஸ்பாட்டுக்கு போயிடுறாங்க. போயிட்டு உடனே நம்ம ஆஹ் ராகவ ஒரு சேர்ல உட்கார வச்சு கட்டியும் வச்சிடுறாங்க. வச்சுட்டு ஆஹ் நம்ம விஜய் இருந்துட்டு ஆஹ் என்ன பிரதர் வேலையை ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் குமரன் இருந்துட்டு ஓ சரிங்க பிரதர் சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு பசுபதிக்கு கால் பண்றாரு. பசுபதி இருந்துட்டு போனை ஃபர்ஸ்ட் டைம் எடுக்க மாட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம விஜய் தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கிறதுனால க நம்ம பசுபதி இருந்துட்டு எடுத்து பேசுறாரு. யாரு என்ன வேணும், எதுக்காக நீங்க ஃபோன் பண்ணிட்டே இருக்கீங்க, நான் தான் கட் பண்றேன்னு தெரியுது இல்ல, பிஸியா இருக்குன்னு தெரியுது இல்ல, எதுக்காக திரும்ப திரும்ப பண்ணிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு போனை எடுத்த உடனே கத்திட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு என்ன பசு நல்லா இருக்கே பசு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நம்ம பசுபதிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. என்ன யார் பேசுறது இவங்க, எதுக்காக இப்படி எல்லாம் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கே நினைச்சிட்டு ஆஹ் நீங்க யார் பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன பசு என்னோட வாய்ஸ் கூட உனக்கு தெரியலையா பசு, உனக்கு நிறைய டைம் உனக்கு பூஜை எல்லாம் கொடுத்துருக்கனே, நிறைய நிறைய வாட்டி நீ என்கிட்ட வாங்கியிருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம பசுபதி இருந்துட்டு விஜய் நீ தானே விஜய் பேசுற அப்படின்னு சொல்லிட்டு சொல் கேக்குறாங்க. அதுக்கப்புறம் விஜய் இருந்துட்டு ஆஹ் ஆஹ் கரெக்டா கண்டுபிடிச்சிட்டே பசு, நீ தானே, நான் தான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம பசுபதி இருந்துட்டு உனக்கு என்ன வேணும், எதுக்காக எனக்கு ஃபோன் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்ன பசு உன்னோட பையன் வந்து சென்னைக்கு வந்திருக்கா வ வந்திருக்கிறதா கேள்விப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும், டேய் டேய் என்னோட பையனை என்னடா பண்ண, எதுக்காகடா என் பையனை என் பையன் பேரை இழுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல பசு, ஆஹ் இப்போ கொடைக்கானல்ல இருக்க வீட்டு பத்திரத்தை நீ கொடுத்தனா உன்னோட பையன் வந்து உயிரோடு இருப்பான், அப்படி இல்லையா உன் பையனை வந்து இந்த இடத்துலயே ஸ்பாட்லயே நான் சாவடிச்சுட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். நம்ம பசுபதிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. என்னடா சொல்ற, உன்னோட பையன் பை எங் என்னோட கஸ்டடியில தான் இருக்கான், இப்போ சாரதாத்தையோட வீட்டு பத்திரத்தையும் அந்த பாண்டு பத்திரத்தையும் எடுத்துட்டு வந்து சாரதா அத்தை கூட கொடுத்தனா உன்னோட பையன் உயிர் பிழைப்பான், அப்படி இல்லையா கண்டிப்பா இங்கேயே போட்டு தள்ளிட்டு நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துட்டு ஆஹ் பசுபதி கிட்ட சொல்லிட்டு டக்குன்னு போனை கட் பண்ணிடுறாரு. நம்ம பசுபதிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. நம்ம நிவினோட அம்மாக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி ஆஹ் தங்கச்சி எங்க தங்கச்சி என்னோட பையன் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் இல்லைண்ணே ஆஹ் இல்லைண்ணே நம்ம நிவின் கூட தான் பின்னாடி கார்ல வந்துட்டு இருக்காங்க, நான் முன்னாடி போற கார்ல வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம பசுபதிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிருது. என்ன தங்கச்சி நீ இப்படி பண்ணிட்ட, உன்னை நம்பி தானே நான் போயிட்டு பிக்கப் பண்ணிட்டு வர சொன்னேன், நீ இப்படி இப்படி பண்ணி வச்சிருக்கே, இப்போ அவனை கடத்தி வச்சுக்கிட்டு என்ன மிரட்டிட்டு இருக்காங்க தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், என்னென்ன சொல்றீங்க, ஆஹ் சத்தியமா எனக்கு தெரியாதுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு தங்கச்சி, என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது, என்னோட பையனுக்கு ஏதாச்சும் ஆச்சு உன்னை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பசுபதி போனை கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் நிவினோட அம்மா இருந்துட்டு நிவினுக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா நிவின் இருந்துட்டு போனை எடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம யமுனா கிட்ட போயிட்டு, இங்க பாருடி உன்னோட புருஷன் உனக்கு ஃபோன் பண்ணானா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் என்ன ஏன் கேக்குறீங்க, உன்னோட பையன் உன்னோட பையனும் நீங்களும் ரொம்பவே க்ளோஸா தானே இருப்பீங்க, எதுக்காக என்கிட்ட வந்து கேக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுற மாதிரி பேசுறாங்க. இங்க பாருடி ஆஹ் ஒழுங்கு மரியாதை சொல்றியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, என்கிட்ட இப்படி பேசுற வேலை எல்லாம் வச்சுக்காதீங்க, சும்மா திமிரு காட்டுற வேலை எல்லாம் என்கிட்ட வச்சிருக்கீங்க வச்சுக்காதீங்க. நீங்க வந்தீங்களா சாப்பிட்டீங்களா போனீங்களா இல்ல உங்க பையன்கிட்ட கொலாவுனீங்களா அப்படின்ற மாதிரி மட்டும் இருங்க, திரும்ப திரும்ப என்கிட்ட வந்து பேசுற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான கோவத்தோட சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ஆஹ் நம்ம நிவினோட அம்மா இருந்துட்டு உங்ககிட்ட பேசுறதெல்லாம் ரொம்ப வேஸ்ட் ரெடி, உங்ககிட்ட எல்லாம் வந்து பேசணும் பத்தியா என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் புலம்பிக்கிட்டே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்களை வந்து நான் என்கிட்ட பேச சொன்னேன், வந்து இவங்களா பேசிட்டு இப்ப பேச சொன்னேன்னு வேற புலம்பிட்டு போறாங்க, ரொம்ப நல்ல ஆளுங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பசுபதி இருந்துட்டு ரொம்பவே பதட்டமா திரும்ப விஜய்க்கு கால் பண்ணிட்டே இருக்காங்க. விஜய் வந்து போனை எடுக்கவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜயும் ரொம்ப நேரம் கழிச்சு போனை எடுக்கிறாரு. எடுத்த உடனே என்ன பசு முடிவு பண்ணியிருக்க, பத்திரத்தை எடுத்து வந்து கொடுக்குறியா இல்ல உன்னோட பையனை வந்து இங்கவே போட்டு தள்ளவா, என்ன பண்ணட்டும் நீயே சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நம்ம பசுபதி இருந்துட்டு ரொம்ப இங்க பாருடா, எனக்கும் காவேரிக்கும் தான் பிரச்சனை, இப்ப எதுக்கு நீ நடுவுல வந்திருக்க, இங்க பாரு நீ ரொம்ப தப்பு பண்ற, அதுக்கப்புறம் பின்னாடி ரொம்ப அனுபவிப்ப, ப்ளீஸ் நீ இப்போ இப்பவே போயிடு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அதுக்கப்புறம் விஜய் இருந்துட்டு இங்க பாரு பசு, நான் சொல்றது ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான். ஒண்ணு உன்னோட பையன் உனக்கு உயிரோடு வேணும், இல்லைன்னா சாரதாத்தையோட வீட்டு பத்திரத்தையும் அந்த பாண்டு பத்திரத்தையும் எடுத்துட்டு வந்து அத்தை கிட்ட கொடுக்கறது தான் உன்னோட ரெண்டு ஆப்ஷன், எதுலாச்சும் ஒண்ணுது செலக்ட் பண்ண சரியா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் போனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பசுபதிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, ரொம்பவே மண்டை குழம்பி போயிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ராகினிக்கு கால் பண்ணி விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. இங்க பாரு ராகினி, விஜய் எனக்கு கால் பண்ணாரு, கால் பண்ண உடனே ராகவை கடத்தி வச்சுக்கிட்டு இப்போ சாரதாவோட வீட்டு பத்திரத்தையும் பாண்டு பத்திரத்தையும் அவங்க கிட்ட கொடுத்தாதான் ராகவை உயிரோட விடுவேன்னு சொல்றாமா, இப்போ என்ன பண்றதுன்னே தெரியல எனக்கு, என்ன என்ன பண்றதுன்னு தெரியாம எனக்கு மண்டை குழம்பி போயிருக்கமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ராகினி இருந்துட்டு ரொம்பவே ஷாக்கிங்கா, என்ன என்னப்பா சொல்றீங்க நீங்க, எதுக்காகப்பா ராகவை நீங்க தனியா விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகினி இருந்துட்டு ரொம்பவே கோவமா கேட்கவும் பசுபதி இருந்துட்டு நான் எங்கம்மா விட்டேன், நீங்க நிவினோட அம்மா தான் போயிட்டு நான் பிக்கப் பண்ணிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு கூட்டிட்டு வந்தாமா. வழியில அந்த நிவின் பையன் நம்ம ராகவை கடத்திட்டு போய் விஜய் கிட்ட கொடுத்துட்டாமா. இப்போ அவன் அவன் பண்ண வேலையால இப்ப நான் தான் மண்டை காஞ்சு போயிருக்கேன். இப்ப என்னம்மா பண்ணட்டும் நானு? பா இப்போதைக்கு நம்ம ராகவ் தான் நமக்கு முக்கியம். ஃபர்ஸ்ட் வீட்டு பத்திரத்தை கொடுத்துட்டு நம்ம ராகவை மீட்கணும்பா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன என்னம்மா இப்படி பேசுற அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி இருந்துட்டு கேக்குறாரு. என்னப்பா சொல்ற, என்னப்பா பண்றது இப்போ, இப்ப நம்மளுக்கு ராகவ் முக்கியம் தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம பசுபதி இருந்துட்டு ராகவ் போனா போயிட்டு போறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட ராகினி இருந்துட்டு என்னப்பா சொல்றீங்க, இத்தனை இத்தனை வருஷமா பொத்து பொத்து வளர்த்த பையனை ஆஹ் போனா போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவீங்களா? எவ்வளவு ஒருத்திக்காக பெத்த ப பையனவே நீங்க விட்டுரு விட்டுருவீங்கன்னு சொல்லுவீங்களா? அதெல்லாம் வேண்டாப்பா, நீங்க ஃபர்ஸ்ட் போயிட்டு ஆஹ் சாரதாவோட வீட்டு பத்திரத்தையும் பாண்டு பத்திரத்தையும் எடுத்துட்டு போய் கொடுத்துருங்க. அப்புறம் நம்ம அவங்கள பழி வாங்குற வ வகையில நம்ம பழி வாங்கிப்போம், ஃபர்ஸ்ட் இந்த பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடறாங்க. அதுக்கப்புறம் பசுபதி இருந்துட்டு யோசிச்சுட்டே இருக்காரு, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு சாரதா கிட்ட போயிட்டு, அம்மா விஜய் வந்து ஃபோனை ப ஃபோன் பண்ணிட்டே இருக்கேன், ஃபோனை எடுக்கவே இல்லைம்மா, எங்க போயிருக்காங்க, ஏது பண்ணு என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு இன்னுமே புரியலம்மா, எவ்வளோ நேரமா ஃபோன் ட்ரை பண்ணிட்டே இருக்கா, ஆனால் ஃபோனை எடுக்கவே மாட்றாங்கம்மா, என்னாச்சு ஏதாச்சுன்னே எனக்கு தெரியலம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கிட்ட சொல்லவும், இங்க பாருடி விஜய் என்ன சின்ன பிள்ளை சின்ன பிள்ளையா, அவங்க வீட்டுக்கு வந்துருவாங்க, நீ பாட்டுக்கு ரெஸ்ட் எடுடி, நீ சாப்பிட்டியா, என்ன பண்ற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா இருந்துட்டு காவேரிக்கு போயிட்டு ஜூஸு டேப்லெட்டு எல்லாமே எடுத்துட்டு போய் கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்தா கங்கா இருந்துட்டு பயங்கரமான கோவத்தோட, இங்க பாருமா நீ ரொம்ப ஓவரா தான் பண்ற, நான் நான் நானும் பார்த்துட்டே இருக்கேன், நீயும் அவங்களுக்கு ரொம்ப ராஜ மரியாதை தான் கொடுத்துட்டு இருக்க, எங்களை போட்டு காலில் மிதிக்கிற மாதிரி மிதிக்கிற, எ எதுக்காகம்மா இப்படி ஓர வஞ்சனை பாக்குற அப்படின்னு சொல்லிட்டு சண்டே ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து யமுனாவும் வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போன உடனே ஆஹ் இவங்க எல்லாரும் சண்டை போட்டிருக்கிறத பார்த்துட்டு என்னாச்சுக்கா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கிட்ட கேட்குறாங்க. இங்க பாருடி யமுனா, ஆஹ் காவேரி புருஷன் வீட்டுக்கு வந்ததுல இருந்து என எனக்கும் மாமாக்கும் இங்க இந்த வீட்டுல மரியாதையே இல்லடி. ஆஹ் இப்போ ஆஹ் நான் இங்க உக்காந்துட்டு இருக்கேன், என்னை சாப்பிட்டியான்னு ஒரு வார்த்தை கேட்கல, ஆனா காவேரிய ஆஹ் வாடி சாப்பிடுவ, ஜூஸு மாத்திரைன்னு எல்லாமே எடுத்துட்டு போய் கொடுக்குறாங்க. அப்போ நான் இவ்வளோ கேவலமா போயிட்டேனாடி, எனக்கு எதுக்குடி இவ்வளோ கேவலமான மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி யமுனா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. என்னம்மா எதுக்காகம்மா இப்படி எல்லாம் பண்றீங்க, ஆஹ் காவேரி அக்கா வேற கங்கா அக்கா வேறயா, ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தானே நீ பாக்கணும், எதுக்குமா ரெண்டு பேருக்கும் ஓர வஞ்சனை பாக்குற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம சாரதா இருந்துட்டு, இங்க பாரு யமுனா, நீயும் புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்காத, நானு எப்பவுமே என்னோட பொண்ணுங்க எல்லாரும் ஒன்னாதான் நினைச்சிட்டு இருக்கேன், நீங்க தான் பிரிச்சு பேசிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்துட்டு சொல்றாரு. அதுக்கப்புறம் காவேரிக்கு என்ன பண்றதுன்னு ஏது பண்றதுன்னே தெரியல, ரொம்பவே ஷாக் ஆகி போய் நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கங்கா இருந்துட்டு, இங்க பாரு யமுனா, நானும் பார்த்துட்டே தான் இருக்கேன், நீ இவங்க இப்படியே தான் பண்ணிட்டு இருக்காங்க.
அம்மா இப்படியே பண்ணிட்டு இருந்துச்சு, எனக்கு ரொம்ப கோவம் வந்தாரு, இனிமேல் இந்த வீட்லயே இருக்கக்கூடாதுன்னு நினப்பு வருது யமுனா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டால் நம்ம காவேரி இருந்துட்டு ஏன்க்கா இப்படியெல்லாம் பிரித்து பேசுகிற, இதனால் இதனால் வரைக்கும் நான் உங்களை பிரித்து பார்த்ததே இல்லை, எதுக்காகக்கா நீங்கள் இப்படியெல்லாம் பிரித்து பேசுறீங்க, இப்படியெல்லாம் பேசாதீங்கக்கா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, ப்ளீஸ்க்கா அப்படியெல்லாம் பேசாதீங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி இருந்துட்டு ரொம்பவே எமோஷ்னலாக பேசுகிறாங்க. இந்த உன்னோட நடிப்பை நிறுத்தடி, உன்னால தாண்டி எல்லாமே எனக்கும் என் மாமாக்கும் எந்த மரியாதையுமே இல்லாமல் போச்சு. இப்போ என் அம்மா பார்த்தியா உங்களுக்கு மட்டும்தான் எல்லா மரியாதையும் கொடுக்குறா, என் மாமா வந்துட்டு என் குமரன் மாமா இருந்துட்டு பணக்காரன் இல்லைன்னு சொல்லிட்டு தான் அம்மா இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆஹ் நாங்களும் ஒரு நாளைக்கு பெரிய ஆளா வருவோண்டி, ஆஹ் வந்து அதுக்கப்புறம் உங்களை எல்லாருமே நான் வச்சுக்கிறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இங்க பாருக்கா அம்மாவும் சரி நானும் சரி ஒரு நாள் கூட நான் நாங்க அந்த மாதிரி பண்ணதே கிடையாது. ஆஹ் அம்மா இருந்துட்டு விஜய் வந்து இத்தனை நாள் வரைக்கும் ஆஹ் கீழே தரையில உக்காந்து சாப்பிட்டதில்லை அப்படின்னு ஆஹ் அப்படின்றதுக்காக தான் ஆஹ் சேரை போட்டு உக்காரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அவ வேற எதுவுமே இல்லக்கா, இனிமே அது கூட பண்ண மாட்டாங்க, நான் சொல்லிட்டேன் அம்மா கிட்ட அதெல்லாம். அதுவும் விஜய் கூட சொன்னாரு, எனக்குன்னு ஸ்பெஷல் மரியாதை எதுவுமே கொடுக்காதீங்கன்னு தான் சொன்னாரு. ஆனா அம்மாவுக்கு மனசு கேட்கல, இத்தனை நாள் வரைக்கும் அவங்க வசதியா வாழ்ந்துட்டாங்களே, இங்க வந்து அவங்களை எப்படி அடாப்ட் பண்ணிப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் அம்மா அப்படியெல்லாம் சொன்னாங்க. இனிமே அதெல்லாம் சொல்ல மாட்டாங்கக்கா, நீ எல்லாம் இந்த வீட்டை விட்டு போறனால சொல்லாதக்கா, நீ எல்லாம் போகாத, நானும் விஜயுமே இப்ப கிளம்பிடுறேங்க, நான் இந்த வீ நாங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுல இருக்கிறது தானே பிரச்சனை, நாங்க இந்த வீட்டுக்கே வரதில்லக்கா, ப்ளீஸ்க்கா இப்படியெல்லாம் பேசாதக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி இருந்துட்டு ரொம்பவே எமோஷ்னலா கங்கா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் யமுனா இருந்துட்டு இங்க பாருக்கா, நீ இந்த மாதிரி பேசி பேசிதான் எல்லாரையுமே மயக்கி வச்சிருக்க, ஆஹ் நிவின் எதுக்காக உங்க உங்க உனக்கு இவ்வளோ அக்கறை எடுத்து பேசணும், ஆஹ் அதுவும் இல்லாம ஆஹ் நீ எதுக்கு நீ எதுக்கு ஆஹ் உன்னோட பிரெக்னன்சி விஷயத்த உங்க வீட்டுக்காருக்கு ஃபர்ஸ்ட் சொல்லாம என்னோட புருஷனுக்கு சொன்ன, எதுக்காக ஆஹ் நிவின் கிட்ட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உன்னோட பிரெக்னன்சியை பத்தி சொன்னக்கா, இத இதெல்லாம் கேட்டா எனக்கு தப்பா தோணுமா தோணாதா, நீ பண்றதே சரியில்லக்கா, ஒவ்வொரு விஷயத்துலயும் நீ இப்படிதான் பண்ணிட்டு இருக்க, இப்போ என்னோட வாழ்க்கையில தான் நீ பிரச்சனையா இருக்குன்னு பார்த்தா இப்போ கங்கக்கா வாழ்க்கையிலயும் நீ பிரச்சனையாவே இருக்க, எதுக்காகக்கா எல்லார் வாழ்க்கையிலயும் நீ பிரச்சனையா இருக்க ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா இருந்துட்டு ரொம்பவே மனசு கஷ்டப்படுற மாதிரி ஆஹ் நம்ம யமுனா இருந்துட்டு காவேரியை பயங்கரமா பேசிடுறாங்க. அதுக்கப்புறம் காவேரி இருந்துட்டு ஆஹ் உனக்கு மனசாட்சின்றதே ஒண்ணு இல்லவே இல்லையாடி, எதுக்காகடி இப்படி பேசிட்டு இருக்க, நான் ஒரு நாள் கூட உங்க ரெண்டு பேருமே பிரிச்சு பார்த்ததே இல்லை, நீங்க தாண்டி எங்களை ஆஹ் பிரிச்சு பிரிச்சு பாக்குறீங்க, இனிமே நானும் நானும் சரி விஜயும் சரி இந்த வீட்டுல இருக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. நம்ம சாரதா வந்துட்டு இங்க பாருடி, நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்கடி, எதுக்குடி மூணு பேரும் மூணு திக்குல நின்று சண்டை போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆஹ் நம்ம சாரதா இருந்துட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் காவேரி இருந்துட்டு, இங்க பாருமா, என்னை பத்தி எவ்வளவு தப்பு தப்பா பேசுறா இவ, நீ பேசியும் அவ்வளோ பேசியும் நீங்க அமைதியா தானே இருக்கீங்க. இங்க பாரு காவேரி, நான் அமைதியா இருந்ததுக்கு காரணம் நீங்க மூணு பேரும் பேசிட்டே தான் இருந்தீங்க. நான் பேசுறதுக்கு ஏதாவது நீங்க மரியாதை கொடுத்தீங்களா? ஆஹ் இங்க பாருடி யமுனா, காவேரியை பத்தி என்ன பேசுன நீ? ஆஹ் அதுவும் உன்னோட புருஷன்கிட்ட, உன் புருஷன் அவளுக்கு அக்கறையா இருக்கானா பேசுற, நீ ரொம்ப தப்பா பேசுறடி, அவ நெருப்படி காவேரி நெருப்படி, அதான் நெருப்புன்றதை நான் பார்த்தேனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அசிங்கமா பேசவும் நம்ம காவேரிக்கு ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்க பாரு யமுனா, உன்னோட புருஷனை என்கிட்ட பேசாதன்னு சொல்றியா, அதை சொல்லு, இந்த மாதிரி சேர்த்து வச்சு அசிங்கமா பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காத, இனிமே எனக்கு அக்காவும் இல்லை தங்கச்சியும் இல்லை, எனக்கு எந்த உறவுமே இல்லை, இனிமே நான் இந்த வீட்லயும் இருக்க போறதில்ல, விஜய் வந்தா நான் விஜயை கூட்டிட்டு இந்த வீட்டை விட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் சொல்லிட்டு ரொம்பவே அழுதுகிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு அழுதுகிட்டே ரூம்லயே படுத்துட்டு இருக்காங்க. நம்ம கங்கா இருந்துட்டு ரொம்ப தப்பா பேசிட்டோமோ அப்படின்னு நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய் இருந்துட்டு பசுபதிக்கு கால் பண்ணி, என்ன பசு முடிவு பண்ணியிருக்க, ஆஹ் நீ பத்திரத்தை எடுத்துட்டு வந்து கொடுக்குறியா இல்லை உன் பையனை போட்டு தள்ளவா? இல்ல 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 எதுவும் பண்ணிடாத, நான் பத்திரத்தை எடுத்துட்டு போய் சாரதா கிட்ட கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய் பசுபதி சொல்றது சரியா தப்பா, அவன் உண்மையை சொல்றானா பொய்ய சொல்றானான்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்சுக்கணும்ல, அதனால நான் வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கிட்டயும் ஆஹ் நம்ம நிவின் கிட்டயும் விஜய் சொல்றாரு. சரிங்க சரிங்க பிரதர், நீங்க வீட்டுக்கு போயிட்டு பாருங்க, நான் நான் வந்து இவனை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரனும் நிவினும் ஆஹ் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் இருந்துட்டு வீட்டுக்கு கிளம்பிடுறாரு. நம்ம பசுபதி இருந்துட்டு டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்துட்டு ரொம்பவே பதறி போய் ஆஹ் நம்ம சென்னைக்கு வந்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பசுபதி இருந்துட்டு விஜய்க்கு கால் பண்ணி, இங்க பாரு இங்க பாருடா, என்னோட பையனுக்கு மட்டும் ஏதாச்சும் ஆச்சு உன்னை உங்களை யாருமே நான் சும்மா விடு விடவே மாட்டேன், ஆஹ் எல்லாருமே நான் பழி வாங்கியே தீருவேன் அப்படின்ற மாதிரி எண்ணத்தோடு பேசுறாரு. இங்க பாரு பசு, என்ன என்னோட காரியம் ஒன்னே ஒண்ணுதான், ஆஹ் சாரதாத்தியோட டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டேன்னா ஆஹ் உன் உன்னோட பையன் வந்து உயிரோட இருப்பான், நீ அதை பண்ணாம இப்ப வெட்டி வீரப்பெல்லாம் பேசிட்டு இருந்தனா ஒரு வேலையும் ஆக போறதில்ல, ஃபர்ஸ்ட் நீ அந்த வேலையை செஞ்சுட்டு அப்புறம் இதெல்லாம் பேச நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துட்டு பசுபதி கிட்ட சொல்லுவோம். பசுபதி இருந்துட்டு இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்துல நான் சென்னைக்கு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆஹ் விஜய் இருந்துட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்காரு. வீட்டுக்கு போன உடனேயே நம்ம காவேரி இருந்துட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அழுதுகிட்டே இருக்கிறத பார்த்த நம்ம விஜய் இருந்துட்டு, ஆஹ் என்னாச்சு காவேரி, எதுக்காக அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் ஒண்ணும் இல்லைங்க, தலை வலிக்குது அதனாலதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட விஜய் இருந்துட்டு, என்னாச்சுடி, நீ சாப்பிட்டியா இல்லையா, டேப்லெட் போட்டியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பதறி போய் கேக்குறாங்க. நான் எல்லாமே சாப்பிட்டேங்க, உங்களுக்கு உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
சொல்லு காவேரி, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு அந்த நேரம் பார்த்து பசுபதியும் வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்த உடனே கதவை தட்டுறாங்க. அதுக்கப்புறம் சாரதா சாரதான்னு சொல்லிட்டு பசுபதி வாய்ஸ் கேட்ட காவேரி இருந்துட்டு ரொம்பவே ஷாக்கிங்காக, இது பசுபதி வாய்ஸ் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் காவேரி, வா நம்ம வெளியே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வெளியே வராங்க. அதுக்கப்புறம் சாரதா, கங்கா, நம்ம யமுனான்னு சொல்லிட்டு மூணு பேருமே வெளியே வந்து நிற்கிறாங்க. நின்ற உடனே நம்ம காவேரிக்கு பயங்கரமான ஷாக்கு. ஏய், நீ எதுக்காகடா எங்கள் வீட்டுக்கு வந்த அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா நம்ம பசுபதியை திட்ட போகிறாங்க. நம்ம இப்போ இது விஜய் இருந்துட்டு, இங்கே பாரு காவேரி, கொஞ்ச நேரம் அமைதியாயிரு.